ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் குறிப்பாக தளபதியின் ரசிகர்களுக்கு என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள் ஒரு ரெண்டாளாக ஒரு விஷயம் போயிட்டுருக்கு எனக்கு இன்றைக்கி இந்த பதிவை போடணும் அதாவது கட்சி தாண்டி ஒரு நடிகர் அவருக்கு வந்துட்டு ஒரு பதிவு போடணும் அப்படின்னு ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த ஜனநாயகன் படம் நம்ம தளபதி அவர்கள் நடித்து ரிலீஸ் ஆக போகுது இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா தளபதியோடு நடித்த சக நடிகர்களும் சரி டெக்னீஷியன்ஸ் மெயினாக டெக்னீஷியன் சரி ஒருத்தர் எதுக்காக உழைக்கிறோம் அவங்க குடும்பத்துக்காக உழைக்கிறோம் இப்போ இத்தனை பேருடைய உழைப்பும் அவங்க குடும்பத்துக்காக டே நைட் போட்டு உழைச்சிருக்காங்க இந்த நம்ம தளபதி அவர்கள் நடித்த ஜனநாயக படத்துக்காக இதில் அவங்களுடைய உழைப்பு ஒரு பக்கம் மைண்டில் வச்சுக்கணும் இப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து வர சம்பளத்தை வச்சு அவங்க வந்து தன்னுடைய குடும்பத்தை ரன் பண்ணணும்னு எவ்வளவோ இதில் இருப்பாங்க இந்த சூழ்நிலையில் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு பிரச்சனை ஆகுது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சென்சார் போர்டுடைய இது வந்து இன்னும் வரலை இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆக வேண்டியது இன்றைக்கி பத்தரை மணிக்கு தான் தீர்ப்பு வரப்போகுது எனக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம் கண்டிப்பாக இன்னி வரைக்கும் நம்மளை ஓட வச்சுக்கிறது அந்த கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் தளபதி அவர்களே கவலையே போடாதீங்க உங்களுக்கு சாதகமாக நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம் அதாவது வந்து உங்கள் ரசிகராக இருக்கட்டும் உங்களுடைய தொண்டர்களாகட்டம் அதில் வந்து நான் ஒரு ஆள்னு எப்பயுமே சொல்லுவேன் அப்படி இருக்கும்போது எனக்கு வந்துட்டு இது விஷயம் கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு அதனால் இந்த பதிவை போடுறேன் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் விஜய் என்றாலே அது வெற்றி தான் ஓகேவா நீங்கள் எவ்வளவோ ப்ரெஷர் தாங்கிட்டீங்க ஆனால் ஒரு விஷயம் ப்ரெஷர் கொடுக்குறவங்களுக்கு புரியல எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் எங்கள் தளபதி பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு அப்படின்னு வெளியே வருவார் கூடிய சீக்கிரம் ஜனநாயக படம் நல்லபடியாக ரிலீஸ் ஆகிடும் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு அதாவது பொங்கல் இன்னும் சிறப்பாக இருக்கும் நீங்கள் பாருங்கள் உங்கள் படம் என்றைக்கு ரிலீஸ் ஆகும் அன்றைக்கி பொங்கல்னு வச்சுக்கிடுவோம் உங்கள் படம் ரிலீஸ் ஆனாலே எங்களுக்கு ஒரு பண்டிகை பிறகுன அதனால் என்னுடைய ஆல் தி பெஸ்ட் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய உயிர் நண்பருக்கும் தளபதியும் தளபதியான விஜய் அவர்களுக்கும் நன்றி